ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் அறுபத்தி மூன்று. இப்பாடல் பெற்ற பொருளை பேணல் தக்கது என்கின்றது. பெற்ற சிறுகப் பெறாத பெரிதுள்ளும் சிற்றுயிர்க்கு ஆக்கம் அரிதம்மா முற்றும் வரவர வாய்மடுத்து வல்விராய் மாய எரிதழல் மாயாதிரா. இதன் பொருள், தன்னால் பெறப்பட்ட பொருள்களெல்லாம் மிகவும் சிறியது என்று கருதி அவற்றை பாதுகாத்து கொள்ளாமல் செலவு செய்யப்பட்டு நாளும் சிறிது சிறிதாக குறைந்து போக பெறப்படாதனவாய பொருள்கள் பெரியதென்று அதனையே நினைந்து ஏங்கும் குறுகிய வாழ்நாளை உடைய உயிர்க்கு மேன்மேல் உயரும் தன்மை உண்டாகாது. எதுபோல எனின், வன்மையாகிய விறகுகள் சிறிது சிறிதாய் தன்னிடத்தே வருந்தோறும் அவற்றை முழுமையாக உண்டு எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு அவ்விறகுகள் அழிய தானும் அழியாது நிற்பதில்லை போலும் என்கின்றார். எனவே பெற்ற செல்வத்தை பெரிதெனக் கருதி பாதுகாக்க வேண்டும் என்கின்றார்.